Hi guys, and welcome back to another interesting episode in Karma Crypto. So thank you for all the positive responses we have been receiving so far, and எங்களோட பெஸ்ட் எஃபர்ட்ஸ் உங்க எல்லாருக்கும் ஈஸியாக ரீச் அவுட் ஆகணும்னா do subscribe to Karma Crypto channel and share it with your friends also. So இன்னைக்கு நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக மூணு விஷயம் வந்து நடந்திருக்குங்க Crypto கரன்சி நியூஸ். அது மூணுமே தான் பார்க்க போறோம். ஸோ இன் நட்ஷெல் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் பங்க்ல Crypto கரன்சி யூஸ் பண்ணி பெட்ரோல் போட முடிஞ்சா எப்படி இருக்கும், அது கூடிய சீக்கிரம் நடக்க போகுது. ஸோ அதோட நியூஸ் பார்க்க போறோம். அண்ட் ஆப்வியஸ்லி பிலிப்பைன்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு நெகட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னா, Google store and Play Store நம்மளுக்கு தெரியும், கூகுளோட பிளே ஸ்டோர் அண்ட் ஆப்பிளோட ஸ்டோர், இது ரெண்டுத்துல வந்து பினான்ஸோட ஆப்பை வந்து நீக்க சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க பிலிப்பைன்ஸ்ல. அதை பத்தி டீ டீட்டெயிலாக பார்க்க போறோம். அண்ட் தேர்ட் திங் வந்து பாத்தீங்கன்னா, இப்போ இந்தியாவோட எலெக்ஷன்ஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம ஈகரா வெயிட் பண்ணக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா யூஎஸ் எலெக்ஷன்ஸ். ஸோ யூஎஸ் எலெக்ஷன்ஸ்ல ஒரு கேண்டிடேட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இந்த எலெக்ஷன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா என்டையர் யூஎஸ் பட்ஜெட்டே வந்து பாத்தீங்கன்னா பிளாக் செயின் டெக்னாலஜியில கொண்டு வருவேன் if I elected as president அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது மூணே ரொம்ப டீட்டெயிலா பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது, பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போடும்போது Crypto கரன்சி யூஸ் பண்ண முடியுமா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வெனிசுலா அப்படின்ற ஒரு கண்ட்ரி வந்து ரொம்ப தீவிரமான எஃபர்ட்ஸ் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு தெரியும் இப்போ ஆப்வியஸா Crypto கரன்சிலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய ரீட்டைல் மார்க்கெட்ஸ்லயும் சரி, சூப்பர் மார்க்கெட்ஸ் அண்ட் எல் சல்வாடார்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நார்மல் வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் வாங்குறதுக்கே நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பிட்காயின்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பண்ணலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ நீங்க ஒரு பெட்ரோல் பங்க் உள்ள போறீங்க, அந்த பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் நம்ம என்ன பண்ணுவோம், ஜிபே வந்து நம்ம கரன்சி நம்மளோட ஐஎன்ஆர் கரன்சி யூஸ் பண்ணி பண்ணுவோம். ஸோ அது மாதிரி பண்ணாம bitcoins or Shiba Inu or Dogecoins use பண்ணி டிரான்சாக்ட் பண்ணி பெட்ரோல் போட எப்படி இருக்கும்? ஸோ அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. என்னன்னா பிடிவிஎஸ்ஏ அப்படின்னு சொல்லிட்டு வெனிசுலால ஒரு ஸ்டேட் ஓன்டு பெட்ரோல் பங்க் இருக்கு. இப்போ நம்மள எப்படி நம்மளுக்கு பாரத், ஹெச்பி, எக்ஸ்வைஸ் அப்படின்னு நிறைய பெட்ரோல் பங்க் இருக்கும், அந்த மாதிரி பிடிவிஎஸ்ஏன்னு சொல்லிட்டு ஒரு பேங்க் இருக்கு. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல இருந்து யூஎஸ்டி டெத்தர் இருக்குல்ல, ஸோ யூஎஸ்டி டெத்தர் வச்சு பாத்தீங்க அப்படின்னா பெட்ரோல் பங்க்ல வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா Crypto கரன்சி வந்து ரொம்ப பாப்புலர் ஆயிட்டே வருது. ஸோ அதனால நாங்க என்ன எஃபர்ட் எடுக்க போறோம் அப்படின்னா பெட்ரோல் பங்க்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா Crypto கரன்சிஸ் யூஸ் பண்ணி மக்கள் வந்து பெட்ரோல் போட்டுக்கலாம், ஆயில் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி நாங்க ஒரு இனிஷியேட்டிவ் கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாங்கன்றது ரொம்ப முக்கியம். Certain countries are using cryptocurrencies for many things and for இது பெட்ரோல் அண்ட் ஆயில் சேல்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா Venezuela will not be the last. கண்டிப்பா வெனிசுலா ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எங்க கண்ட்ரி இதுல ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேட்டு கூடிய சீக்கிரம் நிறைய கண்ட்ரிஸ் இதை ஃபாலோ பண்ணி பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையுமே பாத்தீங்கன்னா வெனிசுலா கண்ட்ரி வந்து கொடுத்துருக்கு, which is a very positive news for cryptocurrency market. So அப்படியே டைவ் இன் பண்ணி நம்ம வந்து இந்த சைடு வந்தோம் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் நியூஸ் இன்னைக்கு நடந்திருக்கு. என்ன அப்படின்னா பிலிப்பைன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பினான்ஸ் ஆப்பை வந்து பிளே ஸ்டோர்ல இருந்தும் சரி ஆப்பிளோட ஸ்டோர்ல இருந்தும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்இசி வந்து ஆர்டர் போட்டிருக்கு. So securities and exchange commission எல்லா கண்ட்ரீஸ்லயுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டா தான் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. Because அவங்க கண்ட்ரீஸோட எக்கனாமி வந்து ஒரு ஒரு இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்லயும் பாத்தீங்கன்னா பாதிப்பாகும். ஸோ அதனால ரொம்ப கீனா பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி வந்து இப்ப இவங்க யாருக்கு தடை போட்டிருக்காங்க அப்படின்னா பினான்ஸ்க்கு. என்ன சொல்லி தடை போட்டிருக்காங்கன்னா, இது வந்து மக்கள் இன்வெஸ்ட் பண்ற ஃபண்ட்ஸுக்கு வந்து ஒரு த்ரெட்டா இருக்கு, மக்கள் வந்து நம்பி இன்வெஸ்ட் பண்றாங்க, பட் ஆனா அதுக்கு ஒரு த்ரெட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக்லைன் யூஸ் பண்ணி பினான்ஸை வந்து ஆஹ் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்இசி வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. அதாவது யாருக்கு? Google as well as Apple ரெண்டு நிறுவனத்துக்கும். அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்கன்னா, எல்லா இன்வெஸ்டர்ஸும் பிலிப்பைன்ஸ்ல இருக்க எல்லா இன்வெஸ்டர்ஸும் உங்களோட buy positions as well as sell positions பினான்ஸ்ல இருக்கிறத விட்டு வெளியே வந்துருங்க, ஏன்னா நாங்க இப்ப இதை ஸ்டாப் பண்ணோம் ஸ்டாப் பண்ணோம் அப்படின்னா உங்களால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி சுச்சுவேஷன் வந்து பாத்தீங்கன்னா இந்தியால வந்து ஆக்சுவலா நடந்திருக்கு. இந்தியால வந்து பாத்தீங்கன்னா கரண்டா வந்து பாத்தீங்கன்னா பினான்ஸோட வெப்சைட் வந்து பிளாக் பண்ணிருப்பாங்க. நீங்க பிளே ஸ்டோர்லயே போய் பாத்தீங்கன்னாலும் உங்களுக்குமே இருக்காது. ஸோ நீங்க கூட போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பா இருக்காது. ஸோ அதுக்கு வந்து பினான்ஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சின்ன ஒரு பெனால்ட்டி வந்து ஃபைன் கட்டி நாங்க வந்து உள்ள வந்துடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலா எதுக்கு ப்ரோ பினான்ஸ் மேல இவ்வளவு ஒரு எதிர்ப்பு என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த செக்யூரிட்டிஸ் அண்ட் எக்ஸ்சேஞ்ச் கமிஷனரோட இல்ல அந்தந்த கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சில ட்ரீட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா பினான்ஸ் வந்து கடைபிடிக்காம செயல்படுது, ஆஹ் ஒரு சில இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா விதி மீறலா செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் பினான்ஸ் தரப்புல நாங்க அப்படிலாம் பண்ணல, நாங்க லீகலா தான் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் மாதிரி, இவங்க சொல்லுவாங்க நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு, பட் பினான்ஸ் தரப்புல இருந்து ஆம் பண்ணிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ அந்த ஒரு நிலுவையில இருக்கிறதால இந்த ஒரு கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் வந்து this is this is short trip. அது வந்து பாத்தீங்கன்னா போக போக கூடிய சீக்கிரம் சரியாயிடும். பட் இந்த announcement has caused some panic in the crypto currency மார்க்கெட்னு சொல்லலாம். அண்ட் தேர்ட் வந்து ரொம்ப பெரிய நியூஸ் இல்ல, பட் கொஞ்சம் வாட்ச்ஃபுல்லான நியூஸ். நமக்கு தெரியும் யூஎஸ் பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் நடக்க போகுது. அண்ட் ஜோ பிடன் இந்த சைடு ட்ரம்ப், இவங்க ரெண்டு பேர் தான் ஆப்வியஸா போட போட்டி போட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா நிறைய கேண்டிடேட்ஸ் வந்து அவங்க வந்து என்ரோல் பண்ணிருக்காங்க. அதுல ஒரு கேண்டிடேட் ஆர்எஃப் கென்னடி ஜூனியர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, if I am elected as president, நான் வந்து இந்த என்டையர் யூஎஸ் பட்ஜெட்டே வந்து பாத்தீங்கன்னா பிளாக் செயின் டெக்னாலஜில வந்து ரன் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றது தெரியல. பட் ஆனா இவர் இந்த ஆர்எஃப் கென்னடி ஜூனியர் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்டான்ச்சான பிட்காயின் சப்போர்ட்டர். ஸோ இவர் வந்தார் அப்படின்னா யூஎஸ் பட்ஜெட்டோட பட்ஜெட்டே, அதாவது அவங்க என்னென்ன ரயில்வேஸ்ல பண்ற இன்வெஸ்ட்மெண்டா இருக்கட்டும், ஏர்ஃபோர்ஸ்ல பண்ற இன்வெஸ்ட்மெண்ட், டிஃபென்ஸ்ல பண்ற இன்வெஸ்ட்மெண்ட், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச்ல பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே பிளாக் செயின் டெக்னாலஜில இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பார்ப்போம். பட் ஆனா ஜோ பிடன் சிஸ்டம் தான் கீயா இருக்கும். பட் அவங்க என்ன எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ விடுறாங்கன்றது நமக்கு தெரியல. பட் இந்த மேனிஃபெஸ்டோ நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தாலும் நான் உங்களுக்கு நியூஸா ஷேர் பண்றேன். So thank you for வாட்சிங் this video. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு இல்ல ஏதாவது உங்களுக்கு பத்தி தெரியணும் அப்படின்னா do comment us in the comment section. இல்ல அப்படின்னா எங்க மெயில் ஐடிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க மெயில் பண்ணுங்க and will get back to you as soon as possible. Thank you.